அனைவருக்கும் வணக்கம். நான் கல்வியியல் கல்லூரி உளவியல் மற்றும் பொருளியல் பேராசிரியை புவனேஸ்வரி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் இழு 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 இழு. தலைப்பு அதே தான், ஒர்க்கிங் உமன்ஸ் அட்ராசிட்டி. ஏன் இந்த கண்டென்ட் இப்படி வச்சோன்னா, சில பேர் இழு இழுன்னு வேலையை இழுத்து விட்டுக்கிறாங்கல்ல, அந்த வேலைகள் என்னென்ன வேலையை இழுத்து விட்டுக்கிறாங்க, இதெல்லாம் சொல்கிற விதமாக தான் இந்த கண்டென்ட்டை நாங்கள் வச்சுருக்கோம். அந்த காலத்தில் முன்னோர்கள் பார்த்திங்கன்னா நேரம் வேலை இதை அறிஞ்சு பக்குவமாக அழகாக நேரத்தையும் வேலையையும் செஞ்சு முடித்து சந்தோஷமாக நல்லா ஓய்வெடுத்து வாழ்ந்தாங்க பல வருஷங்கள் ஆரோக்கியமாக. அதனால தான் அவங்க அப்போ சொல்லி வச்சாங்க, கால வேலையோ மாலை வேலையோ அப்படின்னு. தேவை அறிஞ்சு வேலை செஞ்சால் நேரம் மிச்சம், வேலை அறிஞ்சு வேலை செஞ்சால் வேலை மிச்சம்னு சொல்லி வச்சாங்க. 60% டீச்சர்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்ன வேலை இருக்குது, நம்மளுக்கு என்ன டைம் இருக்குதுன்னு அனலைஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணிவிட்டு பிளானபுளாக கன கச்சிதமாக வேலையை முடிச்சுட்டு ரிலாக்ஸ்டாக இருக்காங்க. அது ஒர்க்கிங் டேஸ்லேயும் சரி, ஹாலிடேஸ்லேயும் சரி. ஆனால் 40% ஆஃப் டீச்சர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அம்மா சொன்னாங்க, மாமியார் சொன்னாங்க, அவங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சில முறைகளெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுனால உங்களுக்கு அதெல்லாம் நம்ம வேலையை இழுக்கிற மாதிரி ஆயிடுது, டைம் கில்லிங்காக ஆகுது, நம்ம டைமை அது கொல்லுது. அதனால அவங்களும் கரெக்ட் டைமுக்கு போக முடியல, படபடப்பு, அதெல்லாம் ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படுது. ஏன்னா டெய்லி டென்ஷன். அதுக்கப்புறம் அவங்க கிளம்பி போக வேண்டியதாக இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா சில முறைகளை ஃபாலோ பண்ணுறது தான். அதை என்னென்ன ஃபாலோ பண்ணுறாங்க, அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, ஒரு நிமிஷம் தாமதம் கூட நம்மளுக்கு ஆபத்தை விளைவிக்கும். அவசர அவசரமாக போகிறதுனால அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, டைம் இல்லாதனால 20 நிமிஷம் பயணத்தை 5-10 நிமிஷத்தில் போகிறது ஆபத்து இல்லையா? சரி, அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏற்கனவே கூட கொஞ்சம் பார்த்தோம். காலையில் காட்டியும் என்ன பண்ணுறாங்க எல்லாருமே மோஸ்ட்லி டீச்சர்ஸ் எல்லாம் இப்போ இந்த காலையில் காட்டி கஷாயம் சுகர்லாம் வந்துருச்சு இல்லையா, கஷாய வகைகள், அப்புறம் சூப்பு வகைகள், கஞ்சி வகைகள், அப்புறம் அந்த ஜூஸ் வகைகள், கொழுக்கட்டை வகைகள் இதெல்லாம் செய்கிறாங்க. இதெல்லாம் நம்ம டைமை நிறையா எடுத்துக்குது. அப்புறம் சாதம் வடிக்கிறாங்க. டெய்லி 5 காய் சாம்பாரில், அப்புறம் ஒரு கூட்டு பொரியல், டெய்லியும் சட்னி 2 வேளை காலை மாலை இருந்தாலும் அதை ஃப்ரிட்ஜில் வைக்காமல் தூக்கி போட்டுடுறாங்க. கீரை வகைகளில் முருங்கைக்கீரை 2 வேளை செய்கிறாங்க, வாழைப்பூ செய்கிறாங்க. பால் காய்ச்சும் போது அதை 5 ட்ரிப்பு பொங்க விட்டு காய்ச்சுறாங்க. ஏன்னா கிருமிகள்லாம் போகுமா, பாக்டீரியாலாம் இருக்காதாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெங்காயத்தை தலையும் வாலையும் கட் பண்ணுறாங்க. தோலெல்லாம் இருக்கக்கூடாதாம், இஞ்சி தவிர எல்லாத்துலேயும் தோல் இருக்கலாமா, இது மாதிரி பண்ணுறாங்க. தோசையை செய்கிறப்போ ஒரு ப்ராசஸ் யூஸ் பண்ணுறாங்க. அதை டக்குன்னு நம்மளாம் என்ன ஃப்ரிட்ஜிலேருந்து எடுப்போம், ஆற வச்சுட்டு கொஞ்சம் நாழி அது இது பண்ணணுன்னு ஜில்னஸ் போனோன்னே சுட்டு போட்டு போயிட்டே இருப்போம்ல. அவங்க என்ன பண்ணுறாங்க, எடுத்து வைப்பாங்களாம். அப்புறம் தண்ணி கலந்து அதை மீடியமாக பதத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றுவாங்களாம். ஒரு கரண்டி தான் ஊற்றணுமா, ஒரு சில நிமிஷங்கள் இருந்துட்டு அதை திருப்பி போடணுமா, சும்மா சும்மா திருப்பி போடக்கூடாதாம். மேலே தோசைக்கல்லை வச்சு அதை தோசை திருப்பியை வச்சு அழுத்தக்கூடாதாம். 2 கரண்டி ஊற்றுனா அரைஞ்சி போயிருமா தோசை, பொச பொசன்னு வராதாம். இப்படியெல்லாம் ப்ராசஸ் பண்ண சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் சுட்டு விட்டு போனால் நம்ம ஒரு வாரம் கழிச்சு தான் நம்ம ஸ்கூலுக்கே போக முடியும். அப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாத்துக்கும் சுடு தண்ணி, அதுவும் 5 பேர் இருந்தால் 5 தவளை அப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. 5 தட்டு 5 டம்ளர் யூஸ் பண்ண வேண்டியதானே. ஆனால் 5-6 பேர் இருக்கிற வீட்டில் 15 தட்டு வரைக்கும் எப்படியோ யூஸ் பண்ணி சிங்குக்கு வந்துடுது, டம்ளர் போக வர எடுத்து அதுவும் வந்துடுது. இந்த மாதிரியெல்லாம் வந்து டம்ளரு, அப்புறம் நிறைய பாத்திரங்களை யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த ஒவ்வொன்றையும் காலையில் சுட வச்ச அந்த செஞ்சதெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சுட வச்சு அந்த இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுமா, இந்த மாதிரியெல்லாம் வேலையை இழுத்து விட்டுக்கிறாங்க. அப்போ இதை வந்து செஞ்சிக்கிட்டு இருந்தால் எவ்வளோ நேரம் ஆகும்? சப்போஸ் உங்களுக்கு வேலைக்காரவங்க இல்லைன்னா இதெல்லாம் நீங்கள் தானே வந்து செஞ்சாகணும், பாத்திரங்கள்லாம் விளக்குற இதெல்லாம். அப்போ இந்த மாதிரி வேலையை இழுத்து விட்டுக்கிறீங்க. சனி ஞாயிறு ஃபுல்லுமே இந்த வேலை சம்மந்தமாக அந்த இழுத்து விட்டுக்கிறீங்க. மேக்ஸிமம் சாதம் வடிக்கிறதுல, காய்கறியில் ஜாமான் அதிகமாக புழங்குறதுல, துணி வகைகளை அதிகமாக புழங்குறதுல, இப்படின்னு உணவு வகைகளை அதிகமாக செய்கிறது இப்படின்னு இழுத்து போட்டுக்கிறீங்க. இப்போ வழிகாட்டலை பார்ப்போம். இப்போ நீங்கள் அந்த டீ வகைகள், கஷாய வகைகள், கஞ்சி வகைகள், ஜூஸ் வகைகள், சூப்பு வகைகள், கொழுக்கட்டை வகைகள், இப்படி ஏதாவது ஒன்று எல்லாத்துலேயுமே ஒன்று ஒன்று செஞ்சிட்ருக்கீங்க. இதெல்லாம் கட் பண்ணிடுங்க. ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணுங்கள். மற்ற ஆள் இருந்தாங்கன்னா வேறு அடுப்பில் அவங்கள்ட்ட மாமியாரோ இல்லை அம்மாவோ வேலை உதவியாளரோ இருந்தால் அவங்கள்ட்ட கொடுத்து அதை செய்ய சொல்லுங்கள். சாதத்தை வடிக்காதீங்க.
குக்கரில் வைங்க. டெய்லி ரெண்டு ரெண்டு காய் யூஸ் பண்ணால் போதும். கூட்டு பொரியல்லாம் வேணாம், டெய்லி சட்னியெல்லாம் வேணாம், சாம்பார் நல்லா வைங்க. ஒரு டீச்சர் சொன்னாங்க இப்போ சமீபத்தில், சாம்பார் நிறைய வச்சிடுறேன் மேடம், சாம்பாரில் வந்து மாங்காவும் முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் போட்டு நல்லா செஞ்சோன்னே அவங்க அதையே கேட்குறாங்க தோசைக்கு. காலையிலையும் தோசையோ இட்லியோ, நைட்டும் தோசையோ இட்லியோ, அந்த சாம்பார் நிறையா வைக்கிறதுனால 3 வேளையும் சமாளிச்சிடுறேன், எனக்கு சட்னி அரைக்கிற வேலையே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அது மாதிரி கீரையை அந்த வாழைப்பூவெல்லாம் காலையில் காட்டியும் யூஸ் பண்ணாதீங்க. எல்லாருக்கும் ஒட்டு மொத்தமாக ஒரு தவளையை யூஸ் பண்ணுங்கள். 5 எண்ணெய் சட்டி யூஸ் பண்ணாதீங்க, ஒரே எண்ணெய் சட்டியை கழுவி கழுவி அப்புறம் இது பண்ணுங்கள். தட்டு டம்ளரு 5 5 எடுத்து வைங்க. ஹாஸ்டல் மாதிரி மீதி உள்ளது எல்லாத்தையும் தூக்கி பரணியில் போடுங்க. ஏன்னா அதெல்லாம் உங்கள் டைமை கொல்ல வந்தது, புரியுதுங்களா? அதனால் அதெல்லாம் தூக்கி விட்டெறிங்க. நிறைய பாத்திரங்கள், மூடி வகைகள் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் இது பண்ணாதீங்க. அந்த கஞ்சி சூப்பு கஷாய வகையெல்லாம் சுட வைக்காதீங்க. வந்தோன்னே சுட வச்சுட்டு அதிலே வச்சுருங்க, வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாதீங்க. ஏன்னா பாத்திரம் விளக்குறது உங்களுக்கு கூடும் இல்லையா, அதை அப்படியே குடிச்சிட்டு அதை சிங்கில் போடுங்க. அப்புறமா அதை ஒரு தனியாக விளக்கிடலாம். 2 பாத்திரத்தை இழுத்து விட்டுக்காதீங்க. இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா உங்கள் உடம்பும் மிஷினில் செஞ்சது இல்லைங்க. நம்ம உடம்பும் வந்து நம்ம நரம்புகள், நம்ம எலும்புகள், தோள்கள், இதெல்லாம் இது நம்ம ஆர்கன் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதுங்க இயங்குறதெல்லாம் பார்க்கும்போது நம்ம அதை பத்திரமா வச்சுக்கணும், நல்லா வச்சுக்கணும், ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னு தோன்றும். ஆனால் நம்ம அதெல்லாம் பற்றி யோசிக்காதனால நம்ம அதுங்களை எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அதை கஷ்டப்படுத்தி நம்ம வச்சுருக்கோம். ஆர்கனோட அருமையெல்லாம் காசு கொடுத்தாலும் கோடி கோடியாக கிடச்சா கொடுத்தாலும் வாங்க முடியாது. சில பேர் வீட்டில் லேட்டாக வரத்துக்கு காரணமே கணவன்மார்கள் மறுநாள் தான், அதாவது சமைக்கிற அன்னைக்கு தான் அதை யூஸ் பண்ணணும், மொதல் நாளே கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் காய்கறியை வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நிறையா டீச்சர்ஸ் சொன்னாங்க. அவங்கள கூப்பிட்டு வந்து அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நீங்களே கட் பண்ணி கொடுங்க, நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லுங்கள். ஒரு நாள் 2 நாள் செய்வாங்க, அதுக்கப்புறம் நீ மொதல் நாளே கட் பண்ணி வச்சிருமான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு வந்தால் ரத்தமாக, நம்மளுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? நீங்களே நேரடியாக கேளுங்கங்க. அவங்களுக்கு பிடிக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏன் சஃபர் ஆகுறீங்க? ஏங்க மொதல் நாள் காய்கறியை எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறாங்க அப்படின்னா அது நல்லா இருக்கிறதுனால தானேங்க அப்படி வச்சுக்கிறாங்க. நல்லா இல்லைன்னா மொதல் நாள் யாராச்சும் காய்கறி கட் பண்ணுவாங்களா? யோசிச்சு பாருங்கள்.
கேளுங்க, புதுமை பெண் ரேவதி மாதிரி கேளுங்க. நீ நெனப்போட விளாடுவ, நான் நெருப்போட விளையாடுற மாதிரி கேட்டாங்கல்ல, அது மாதிரி கேளுங்க. நீ ருசியோட விளாடுவ, உனக்கு காலையில் நான் ருசியாக சமைக்கிறேன்னு கட் பண்ணி லேட்டாக போய் மூஞ்சி மோகரட்டையை உடச்சிட்டு நான் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு உயிர் பொழைச்சோன்னு நான் வருவேனா? நீ ருசியோட விளாடுவ, டேஸ்ட்டோட விளாடுவ, சத்தோட விளாடுவ, நாங்கள் உசுரோட விளாடுற மாதிரி கேளுங்க. நேரடியாக கேளுங்கங்க, ஓப்பன் டாக் பண்ணுங்கள். இந்த மைண்ட் வாய்ஸு டெலிபதி எல்லாம் பேசாதீங்க. அதெல்லாம் விவேக்ஸ் தான் பிடிக்கும், விவேக்கு தான் தெரியும். அனுசரித்து போங்க. ஏன்னா மொதல் நாள் டேஸ்ட் இல்லைன்னா எப்படிங்க எல்லோரும் மொதல் நாள் கட் பண்ணி வைப்பாங்க? அதை யோசித்து பாருங்கள். இது மாதிரி வேலையை இழுத்து போட்டுக்காமல் நீங்கள் அதெல்லாம் நமக்கு வந்த டைம் கில்லர். துணியை நிறைய இழுத்து போட்டுக்காதீங்க. அதுக்கே ஒரு வீடியோ போடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.